கயல் வந்து பார்த்தீங்கன்னா, நல்லவங்களா இருக்க வேண்டியது தான். ஆனா, இவ்ளோ நல்லவங்களா இருக்கவே கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, தப்பு தப்பா போய்க்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம எழிலும் வந்து பார்த்தீங்கன்னா, எவ்வளவு தான் பொறுத்துக்கிட்டு போயிட்டு இருப்பாரு. ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, அவரோட பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு அப்படின்றத அவர் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டாரு. அதாவது கயல் கிட்ட எத்தனையோ முறை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. இந்த வீட்ட விட்டு நம்ம தனி கூட குடித்தனம் போயிடலாம். இந்த வீட்ல எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அன்பும் மாறிட்டான். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா தனம் அக்காவும் வந்து மாறிட்டாங்க. அப்படி இப்படின்ற மாரி சொல்லியிருந்தாங்க. ஆனா நம்ம கயல் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு விஷயத்துக்கு ஒத்துக்கவே இல்ல. இப்போ கடைசியில அன்பு வந்து பார்த்தீங்கன்னா, தன்னோட சுயரூபத்த முழுசா காட்ட ஆரம்பிச்சுட்டான். அதாவது நான் யாரோட தயவுலயும் இருக்கிற மாரி இல்ல அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ நம்ம கயல் வந்து பார்த்தீங்கன்னா அவ்ளோ பண்ணி என்ன பிரயோஜனம்? ஒண்ணுமே கிடையாது. அதுவும் இல்லாம இப்போ நம்ம கயல் இருந்துட்டு ஒரு வார்த்தை சொல்லிடுறாங்க. அந்த ஒரு வார்த்தைக்கு அப்புறமா நம்ம எழில் இருந்துட்டு, அதாவது நீ மட்டும் உன்னோட குடும்பத்த விட்டு வரமாட்ட. அப்போ நான் மட்டும் எதுக்காக என் அம்மா, என் குடும்பத்த விட்டுட்டு வரணும் அப்படின்ற மாரி சொல்லி, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி இந்த சிவசங்கரி இங்க மாசன்ட்டு குடுத்து, நம்ம எழில் இருந்துட்டு இப்போ நம்ம சிவசங்கரி கூட வந்து பார்த்தீங்கன்னா போவாரு அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்ல. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.